ஆத்மலிங்க ஆத்மானக்கம். அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்கிருப்பது ஒரு நபருக்கு செய்வினை கோளாறால் ஏற்பட்ட மன வேதனை, அறிவுத்திறன் மங்கி எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் இருந்த ஒரு ஆணுக்கு இப்போ இந்த பாவை செய்வதற்கு தேவையான பொருளாக அரிசி மாவும் சிகப்பு சந்தனம். இரத்தத்தில் கோளாறு ஏற்பட்டு மன திறன் கம்மியாகி பாதிக்கப்பட்டதால் அந்த நபருக்கு இரத்த சந்தனம் எங்கக்கூடிய சிகப்பு சந்தனம் வைத்து பாவையானது செய்ய போகிறோம். இந்த பாவை செய்வதற்கு முன்னாடி அரிசி மாவையும் இரத்த சந்தனத்தையும் நன்கு கலந்து கொண்டு அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி பன்னீராக இருக்க வேண்டும். இந்த மடக்கு எங்கக்கூடிய சாணையில் ஒரு ப்ளஸ் குறி போட்டு அதில் 4 பக்கங்களும் சூலம் வரைந்து அந்த சூலத்தின் ஒரு பக்கம் நசி, மறுபக்கம் மசி, கீழ்ப்பக்கம் மசி, அடுத்து நசி என்ற எழுத்தை எழுதி அதில் இந்த பாவையை செய்ய போகிறோம். பாவை செய்வதற்கு முதலில் தலைபாகம், அந்த தலைபாகத்துக்கு நன்கு உருட்டி ஒரு உருண்டை வைத்து அது தலையாகவும், நீட்டாக ஒரு உருண்டை வைத்து அது உடலாகவும் கருதி 2 கைகள், 2 கால், அதுக்கு பாதம், உள்ளங்கை வரை செய்து கண், வாய், மூக்கு, புருவம் போன்றவை செய்ய வேண்டும். முக்கியமாக ஒரு ஆணுக்கு கழுப்பு எடுக்க வேண்டும் என்றால் பெண் பாவையும், ஒரு பெண்ணுக்கு கழுப்பு எடுக்க வேண்டும் என்றால் ஆண் பாவையும் செய்ய வேண்டும். இன்னொரு குறிப்பும் உண்டு. மாந்திரிக வேலை செய்யும்போது இவையெல்லாம் முக்கியமாக பின்பற்ற வேண்டும். ஒரு ஆணுக்கு கழுப்பு எங்கக்கூடிய இந்த பாவை செய்து பூஜை செய்யும்போது பெண் கோழி, அதாவது பார்த்தா பொட்டை கோழி பலி தர வேண்டும். ஒரு பெண்ணுக்கு பூஜை செய்யும்போது சேவலை பலி தர வேண்டும். சேவல் பெண்ணுக்கு தரும்போது சிகப்பு நிற சேவலாக இருக்க வேண்டும். பொட்டை கோழி தரும்போது ஆணுக்கு அது கருப்பு நிறமாகவோ ஒரு கருப்பு புள்ளி வந்தவாறோ அந்த பூஜையின் பலனை கொண்டு இருக்க வேண்டும். இவ்வாறு அந்த மடக்கில் சிரசு, உடல், கால் போன்றவை செய்து கொண்டு இதற்கு தேவையான பொருட்களை வைத்து அலங்கரித்து செய்ய வேண்டும். இந்த பாவை செய்யும்போது அதற்கு உயிர் கொடுக்கும் வண்ணமாக மந்திரம் சொல்லிக்கொண்டே, எந்த ஒரு பேச்சையும் இல்லாமல் மந்திரம் சொல்லிக்கொண்டே, இது ஒரு ஆணுக்கு செய்யக்கூடிய பூஜை என்பதால் பெண் பாவை செய்கிறோம். இந்த பெண் பாவை செய்வதற்கான வழிமுறைகளும் இந்த பதிவில் உள்ளது. இதை பார்க்கும் அன்பர்கள் நன்கு கவனித்து செய்யக்கூடிய அந்த பாவை பூஜை கழுப்பு எங்கக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், எதிர்வைகள், பகல்கள் எதுவாக இருந்தாலும் வியாதிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய நம்மிடம் வந்த அந்த அன்பருக்கு ஆந்திராவில் சென்று வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத மறைமுக எதிரிகள் வந்து நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டு, அதாவது ஏந்து நின்னாலே மயக்கடித்து வீழக்கூடிய நிலையில் உள்ளதால் அம்பாளின் இந்த சோழி பிரசனம் பார்த்து அதுக்குள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தெளிவாக கூறப்பட்டது. அதுக்குள்ள வியாதிகளும் கஷ்டங்களும் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒரே நாளில் நம் கொடுக்கப்பட்ட கனியின் மூலமாக அந்த நபரின் வலியானது குறைந்தது. அதை அறிந்த அவர்கள் இந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க வேண்டும் என்பதற்காக வந்தார்கள். இவ்வாறு பாவை செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து இதற்கான மை, அதாவது நல்ல விஷயத்துக்காக செய்யும் போது, அதை பச்சை பாவை அவளை செய்யும் போது ஆக்ரோஷன மையம், இது மாதிரி துஷ்ட சக்திகளை அடக்குவதற்காக செய்யும்போது ஸ்தம்பனம் மையம், அதே மாதிரி எதிரிகளை பேதனம் செய்வதற்காக பேதன மையம் வைத்து அதற்கு வாய்க்கு குங்குமம், மேலே எந்த ஒரு பூஜை பண்ணும்போதும் பொறிக்கடலை அவசியம். எந்த ஒரு சக்திக்கும் பொறிக்கடலை எல்லாமே பூஜை செய்யக்கூடாது. இவை துஷ்ட தேவதைகள் என்பதால் வாயில் இந்த சுருட்டு எங்கக்கூடிய சுருட்டு, அதே போல் அந்த பாவைக்கு சுட்ட கருவாடு, மூவண்ண நூல், அதாவது துணி வைக்க வேண்டும். துணி இல்லாத பட்சத்தில் மூவண்ண நூல் வட்ட வடிவில் சுற்றி அந்த பாவையின் மார்பகத்தில், அதாவது உடலின் மீது வைத்து, இது எந்த நபருக்கு பாதிப்பு உள்ளதோ அவரின் முகம் ஆனது அந்த கண்ணாடியில் பார்க்க சொல்லிவிட்டு அந்த கண்ணாடியை அந்த பாவையின் பாதத்தில் வைக்க வேண்டும். இது மர சீப்பு. மர சீப்பானது பாதிக்கப்பட்ட நபரின் தலையை வாரிவிட்டு அவர் உபயோகப்படுத்திய அந்த சீப்பை அந்த பாவின் தலையில் வைக்க வேண்டும். காதுவலி கருமணி அப்படிங்கக்கூடிய இந்த இதானது அவர் இந்த பாவைக்காக வைக்கப்பட்டது. மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடிய அந்த சிமிழ் என்பார்கள். அவை அனைத்தும் வைத்துவிட்டு மூன்று நிற கோடு போட்ட மஞ்சள், சிகப்பு, கருப்பு போன்ற மூன்று நிற கோடு போட்ட கருங்கோழி முட்டை வைக்க வேண்டும். கருங்கோழி முட்டை கிடைக்காத பட்சத்தில் ஒரு முட்டையை தடை வைக்க வேண்டும். அதாவது நம்முடைய கரு நீங்கக்கூடிய நம்முடைய உயிரை காப்பாற்ற என்பதற்காக இந்த கருங்கோழி முட்டை வைக்கப்படுகிறது. அதே போல் வலது பக்கம் மஞ்சள் நிற சாத உருண்டை, இடது பக்கம் சிகப்பு நிற சாத உருண்டையும், காலுக்கு மத்தியிலே வெள்ளை நிற சாத உருண்டையும் வைக்க, அதற்கு அந்த முட்டையை பூஜையின் முடிவிலே மந்திர உபாசங்கள் சொல்லிவிட்டு 5 எலுமிச்சை பழம் உச்சிந்தலை, உள்ளங்கால், அதாவது முட்டி, கால் முட்டிகளிலும் கை ஷோல்டர்களிலும் வைத்து கற்பூரம் ஏற்றி அதை அறிந்து தலையிலும் உள்ளங்கையிலும் உள்ளங்காலிலும் தேய்க்க எப்பேற்பட்ட ஏவலும் நீங்கும். அதற்கான மந்திரங்கள் மற்றவர்களுக்கு தவறாக சென்றடையக்கூடாது என்பதற்காக மந்திரம் சொல்லப்பட்ட பதிவை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி அறிவதற்கு நம்முடைய ஆத்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தால் ஃபோன் செய்து செய்முறை விளக்கங்களை கேட்டறியலாம். அதே போல் இந்த பூஜை முடிவிலே இந்த கற்பூரத்தை ஏற்றி அந்த பாவையை பாதிக்கப்பட்ட நபரின் சிரசு, 2 தோள்பட்டைகள், 2 முட்டிங்கால், உடல் முழுக்க தேய்த்து இந்த மாதிரி சக்கரம் போட்டு அமர வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த சக்கரத்தில் அங்காளி எங்கக்கூடிய அங்கார ரூபம் கொண்ட அங்காள பரமேஸ்வரி யந்திரம் வைத்து கற்பூரம் ஏற்றி சுற்றப்பட்டது. பாதிக்கப்பட்ட நபர் செயலிழந்து அமர்ந்து கொண்டிருப்பதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. இது மாதிரி செய்து.